அடுத்ததா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சண்டே ஒன்று சொல்லியிருந்தாரு, எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு நம்ம ஹவுஸ்மேட்ஸ்க்கெலாம் அப்படின்னு. நான் கூட நினைச்சேன் சர்ப்ரைஸ்னோட இந்த இந்த வீட்டில் இருந்தெல்லாம் வர வைப்பாங்க தெரியுமா, திடீர்னு ஒருத்தவங்க வீட்டில் இருந்து வர வைப்பாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு பார்த்தேன். இல்லை சாப்பாடு ஏதாவது அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன். என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னா, நீங்கள் விளையாடி கிழிச்சதெல்லாம் எங்களுக்கு தெரியும், இதை பற்றி நாங்கள் பிக் பாஸும் சொல்லிட்டாரு, விஜய் சேதுபதியும் சொல்லிட்டாரு, நீங்கள் திருந்தவே இல்லை. கடைசியாக வந்து உனக்கு தெரிஞ்சவன் சொந்தக்காரன் உன் வீட்டில் இருக்கவன் சொன்னாலும் திருந்துறியான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டுக்கும் அவங்க வீட்டில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியிலேருந்து ஒரு வீடியோ அவங்க வீட்டில் இருந்து பேசுகிற மாதிரி ஒரு பைட் எடுத்த மாதிரி போட்டிருந்தாங்க. கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து ஒவ்வொருத்தங்களையும் வந்து பார்க்க சொன்னாங்க. ஒவ்வொருத்தங்களையும் பார்க்கும்போது எல்லாருமே ஓப்பனாக ஓப்பனாக அடிச்சிட்டாங்க. அதாவது நீ எதுக்கு உள்ளே போன, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க. இதில் என்ன பெரிய பியூட்டி என்னன்னா, சாண்ட்ரா சாண்ட்ராவுக்கு வந்து அவங்களோட ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன். பட் அவங்க சொல்கிறாங்க, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது. இப்போ அமிதா இருக்கட்டும், அமித் பார்கவ் இவங்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா, சபரி கூட போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொன்ன விஷயத்த வந்து பாயிண்ட்டை எடுத்துக்கிட்டாங்க. நீ வந்து சபரிக்கெல்லாம் நீ வந்து டைட்டில் வின் பண்ண பண்ண போயிருக்க, பட் நீ ஒரு அன்பு கேங்கு போய் சேர்ந்துக்கிட்டு சித்தப்பா சித்தி மாமான்னு சுற்றிட்டு இருக்க, அது செட் ஆகாது, உனக்கு வெளியில் எல்லாரும் இருக்காங்க, மூடிட்டு கேம் மட்டும் விளையாடுன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி அமித்துக்கும் அவங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க, நீங்கள் உள்ளே போய் கொஞ்சம் தெளிவாகுங்க, நீங்கள் ஒரு மாதிரி சாச்சுரேட் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. சாண்ட்ராவுக்கும் அதே மாதிரி தான் ரொம்ப போல்டாக அவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சாண்ட்ரா ஓகே ஓகே, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருப்பாங்க.